நீங்கள் எல்லாம் எழுச்சியோடு இங்கே நின்று கொண்டிருக்கின்றீர்கள். இந்த முறை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டளை அமர்த்த வேண்டும். அதுவும் 400 எம்பிக்களோடு அமர்த்த வேண்டும். ஒரு வலிமையான பிரதமர் நமக்கு தேவை. இந்த நேரத்தில் உலக நாடுகளுடைய கண்ணெல்லாம் இந்தியாவின் மீது இருக்கும் பொழுது அடுத்த 5 ஆண்டுகள் ஒரு வலிமையான பிரதமர், அதுவும் நரேந்திர மோடி அவர்கள் இருக்க வேண்டும். முக்கியமான இத்தனை காலமாக எடுக்காத முடிவுகள் எல்லாம் நம்முடைய பிரதமர் அவர்கள் எடுக்க வேண்டும். அவருக்கு பலமாக 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை நாம் அனுப்பி வைக்க வேண்டும். அன்பு சகோதர சகோதரிகள், எதிர்கட்சி நண்பர்கள் என்னதான் தலைகீழா நின்று பேசினா கூட உங்களுக்கும் எனக்கும் தெரியும், எதிர்கட்சி வரிசையிலே பிரதமர் வேட்பாளர் என்று சொல்வதற்கு கூட யாருக்கும் தகுதி இல்லை. பிரதமர் வேட்பாளர் என்கின்ற தகுதி இல்லாத தலைவர்கள் தான் அங்கே குடும்ப ஆட்சி, ஊழல் ஆட்சி செய்து அங்கே தலைவர்களாக இருக்கின்றார். இப்ப நீங்களே ஒரு நிமிஷம் கண்ணை மூடிக்கொண்டு யோசித்து பாருங்க. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நிகராக போட்டியாளராக எதிர்கட்சி வரிசையிலே ஒரு தலைவர் இருக்காரான்னு யோசிச்சு பாருங்க. அரவிந்த் கெஜ்ரிவால், மம்தா பானர்ஜி, ஃபரூக் அப்துல்லா, உத்தவ் தாக்கரே, சந்திரசேகர் ராவ் அவர்கள், அப்புறம் நான் சொன்னா நீங்க பயப்படக்கூடாது, ஸ்டாலின் அவர்கள். ஆனால் நீங்க யார் எந்த தலைவருடைய பெயரை சொன்னாலும் கூட ஒரு பிரதம மந்திரியினுடைய வேட்பாளர் என்று சொல்லும் அளவுக்கு தகுதி யாருக்கும் இல்லை. அதனால்தான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்தி கூட்டணியினுடைய முயற்சி என்னன்னா, அவங்க ஜெயிக்கிறதுக்காக எலெக்ஷன் நிக்கலீங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி 400 வாங்கக்கூடாது. <laughs> இந்த மாதிரி காமெடியை பார்த்திருக்கீங்களா? நாம் 400க்கு மேலே மக்களுடைய அன்பை பெற்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் வேண்டும் என்று இருக்கும் பொழுது இந்தி கூட்டணி என்னன்னா 400 வாங்கக்கூடாது, 399 வாங்கிட்டாங்கன்னா நாம ஜெயிச்ச மாதிரி. இந்த மாதிரி அநியாயத்தை எங்கேயாச்சும் பார்த்திருக்கீங்களா? மோடிக்கு நாம் 400 கொடுக்க வேண்டும் என்று இருக்கின்றோம். எதிர்கட்சி நண்பர்கள் 400 மட்டும் விட்டுறாதீங்க, ஒரு 399 நிறுத்திட்டா நாம ஜெயிச்சதா நாம சொல்லிக்கலாம். இது எப்படி நாங்க ஐயா கண்ணை மூடிக்கொண்டு உலகம் இருட்டு என்று சொல்வது போல அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் தெளிவாக இருக்கின்றோம். பிரதம மந்திரி வேட்பாளர் ஒருவர் மட்டும்தான், அவரும் நரேந்திர மோடி அவர் மட்டும்தான் ஆட்சியில் இருக்க வேண்டும். 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்றிருக்க வேண்டும். அதே நேரத்தில் ஐயா பிரதமர் அவர்கள் வலிமையாக அமரும் பொழுது நம்முடைய கோவையினுடைய குரலும் கூட, அண்ணா கொஞ்சம் அமைதியா இருங்க தம்பி, கொஞ்சம் அமைதியா இருங்க, அந்த மக்கள்லாம் வந்திருக்காங்க கேட்கணும் அவங்க. அதே போல நம்முடைய பிரதமர் அவர்கள் வலிமையாக அமரும் பொழுது கோவையினுடைய குரலும் வலிமையாக இருக்கும். பிரச்சனைகளை எடுத்து வலிமையாக சொல்ல வேண்டும். அந்த பிரச்சனைக்கான தீர்வு எப்படிப்பட்ட தீர்வாக இருந்தாலும் அது டெல்லியிலிருந்து கொண்டு வந்து சேர்த்த வேண்டும். நம்முடைய அரசு இருக்கும் பொழுது இந்த 5 ஆண்டுகள்ல கோயம்புத்தூருடைய பொலிவை முழுவதுமாக மாற்ற வேண்டும். அதுவும் குறிப்பாக கோயம்புத்தூர் அடுத்த கட்ட வளர்ச்சி. நீங்க பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய ஒரு மாநகர், சுயம்புவாக இத்தனை மக்கள் சேர்ந்து உருவாக்கிய நகர்ல ஒரு 100 மீட்டர் தார் சாலையில போனீங்கன்னா குண்டு குழி இல்லாம போக முடியாது. அந்த அளவுக்கு இந்த நகரத்தை சின்னாபின்னமாக்கி வச்சிருக்கிறாங்க.
நதிகள் சூழ்ந்த நகரம், ஏரி குளங்கள் சூழ்ந்த நகரம். ஆனா குடிக்கிற தண்ணி 15 நாளைக்கு ஒரு நாள் வருது. கேட்டா அது திராவிட மாடல் அரசுங்கிறாங்க. தனியா எங்கேயாச்சும் கேட்டிருக்கீங்களா? என்ன எப்படி பண்ணி வச்சிருக்கிறீங்க? 15 நாளைக்கு ஒருக்கா குடிக்கிற தண்ணியை போர் தண்ணி அனுப்பி வைக்கிறீங்க கேட்டா அதாங்க திராவிட மாடல் அரசு. அன்பு சகோதர சகோதரிகளே, கோயம்புத்தூர் நகரத்தை அடிப்படையிலிருந்து நாம் கட்டமைக்க வேண்டிய அவசியம் இந்த 5 ஆண்டுகள் இருக்கு. தரமான சாலைகள், தரமான பூங்காக்கள், சுத்தமான காத்து இந்த நகரத்தில் இருக்கணுங்க. அதற்கு தேவையான வசதிகள், குடிக்கிற தண்ணி சுத்தமாக ஆரோக்கியமாக வர வேண்டும். அதற்கு நொய்யல் நதியை மீட்டெடுக்க வேண்டும். 990 கோடி ரூபாய் மோடி ஐயா கொடுத்திருக்காங்க, அதை சரியாக பயன்படுத்த வேண்டும். கௌசிகா நதியை மீட்டெடுக்க வேண்டும். ஏரி குளங்களில் தண்ணீரை கொண்டு வந்து நிலத்தடி நீரை உயர்த்த வேண்டும். சிறுவாணியில நமக்கும் கேரளாவுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி செய்து தண்ணீர் சீராக வருவதை பார்த்துக் கொள்ள வேண்டும். இத்தனை வேலைகள் நமக்கு இருக்குங்க ஐயா. ஒரு நகரத்திலே வாழும் பொழுது 3 விஷயத்தை நாம் அடிப்படையில பார்க்க வேண்டும். அந்த நகரத்துல மிக முக்கியமாக செக்யூரிட்டி, சேஃப்டி அந்த நகரத்துல எப்படி இருக்கு. இரண்டாவது அந்த நகரத்தினுடைய தன்மை எப்படி, மக்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு நகரத்திலே வசதிகள் அரசு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாங்களா. மூன்றாவது அந்த நகரத்துல குழந்தைகள் வளர்வதற்கு அடுத்த 25 ஆண்டுகளுக்கான வசதிகள் அந்த நகரத்துல நாம் உருவாக்கி இருக்கின்றோமா. சென்னைக்கு நிகராக அல்லது சென்னைக்கு மேல கோயம்புத்தூர்ல அடுத்த 25 ஆண்டுகளுக்கு இளைஞர்களுக்கு வசதிகளை உருவாக்கி இருக்கிறோமா? இந்த 3 கேள்விகள் மட்டும்தாங்க நம்ம முன்னாடி இருக்கு. இதை செய்ய வேண்டிய வேலை ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய வேலை. இது ஒரு எம்எல்ஏ வேலை கிடையாதுங்க, இது ஒரு கவுன்சிலர் வேலை கிடையாது. இது செய்ய வேண்டியது முழுவதுமாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். அந்த விஷனுங்க, தொலைநோக்கு பார்வையோடு இதை உங்களுக்கு சேவை செய்வதற்காக, உங்களுடைய சேவகனாக இருப்பதற்காக உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி தயாராக உங்கள் முன்னால் அண்ணாமலை நின்று கொண்டிருக்கின்றான். உங்களுடைய அன்பை எதிர்பார்த்து கொண்டு நின்று கொண்டிருக்கின்றான். நிச்சயமாக ஏப்ரல் 19ஆம் தேதி நீங்கள் எல்லோரும் கூட தாமரை சின்னத்தில் வாக்களித்து மோடி அவர்கள் 400 பாராளுமன்ற உறுப்பினர்களோடு இருக்கையிலே அமரும் பொழுது கோயம்புத்தூருடைய குரல் வலிமையாக நீங்கள் அனுப்பி வைப்பீர்கள் என்கின்ற ஒரு முழு நம்பிக்கை எனக்கு இருக்குதுங்க ஐயா. இதே நேரத்தில் இங்க இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டிய நேரம் இது. தாமதமாக வந்தும் கூட மிக பொறுமையாக காத்திருக்கக்கூடிய உங்களுக்கு முதல் நன்றி சொல்ல வேண்டும். காரணம், நீங்கள் புரிந்து கொண்டீர்கள், தாமதமா வந்திருக்காங்கன்னா காலையிலிருந்து எல்லா இடத்துலையும் லேட் ஆயிருக்கும், அதான் நம்முடைய பாயிண்ட்டுக்கு வந்திருக்கிறாங்கன்னு. அதற்காக உங்களுடைய பெருந்தன்மைக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே. நம்முடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த பகுதியினுடைய மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய அப்பாதுரை ஐயா இருக்கிறாங்க, அவருக்கும் நன்றி தெரிவித்து, எல்லா மண்டல் பொதுச் செயலாளர் ரமேஷ் அவர்களிருந்து, கிளை தலைவர் குமரன் அவர்களிருந்து, ரங்கசாமி அவர்கள், கருணாமூர்த்தி அவர்கள், வணங்காமுடி அவர்கள், சக்திதரன் அவர்கள், மதன் கோபால் அவர்கள், சுதாகர் அவர்கள், வார்டு செயலாளர்கள் கர்ணன் அவர்கள், இந்து முன்னணியினுடைய அருமை சகோதரர் உத்தமன் அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள், அவருக்கும் நன்றி தெரிவித்து, ஒரு மிகப்பெரிய இளைஞர் படை இங்கே நின்று கொண்டிருக்கின்றார்கள். இளைஞர் படைக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் ஐயா, அடுத்த 7 நாட்கள் நாம களத்தில் வேலை பார்க்க வேண்டும். களத்தில் வீடு வீடாக மட்டும்தான் நம்முடைய வேலை இருக்க வேண்டும். இளைஞர் படைக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், ஒரு ஒரு வீடாக ஏறி இறங்கி நமக்கு வர வேண்டிய வாக்குகளை நீங்கள் சரியாக பெற்றுக்கொண்டு வந்து அதை வாக்குப்பெட்டியிலே செலுத்துவதற்கு நீங்கள் ஒரு காரணியாக இருக்க வேண்டும். இதுதான் நம்முடைய வேலை. பெரிய பெரிய வேலைகள் நாம செஞ்சுட்டோம் ஐயா. பேச்சுக்கள் பேசியாச்சு, மேடை போட்டு பேசிட்டோம், பிரதம மந்திரியை கூட்டிட்டு வந்துட்டோம், பிரதம மந்திரியை கொண்டு வந்து பேச வச்சுட்டோம், என்னெல்லாம் செய்ய முடியுமோ செஞ்சாச்சு. அடுத்த 7 நாட்கள் களத்தில் இருக்க வேண்டிய நாட்கள். ஒரு ஒரு வீடாக, ஒரு ஒரு வீடாக, ஒரு ஒரு வாக்காக நீங்கள் தேடி பிடித்து எப்படி தேனி தன் தேனை சேற்றுகிறதோ அதுபோல பாரதிய ஜனதா கட்சிக்கும் மோடிக்கும் வரக்கூடிய வாக்கை நீங்க சரியா கொண்டு வந்து வாக்குப்பெட்டியில செலுத்துவது மட்டும்தான் இளைஞர்களுடைய கடமை. பைக்கை பயன்படுத்தோட நடந்து போங்க. என்னுடைய அன்பான வேண்டுகோள் இளைஞர்களுக்கு, அடுத்த 7 நாட்கள் இந்த வேலையை செய்ய வேண்டும் என்றால் நடந்து நீங்கள் வேலை பார்க்க வேண்டும். நடந்து வேலை பார்த்தா மட்டும்தாங்க ஐயா நமக்கு தெரியும். ஒரு பகுதியில் இருப்போம், யார் மோடி ஐயா ஓட்டு போடுறாங்க, அவங்களை எப்படி போய் கொண்டு போய் சேர்த்துறது. அதனால இளைஞர்களுக்கு உங்களை அர்ப்பணியுங்கள். ஏன்னா உங்களுக்கான பாரதத்தை உருவாக்குவதற்காக நாங்கள் எங்களை அர்ப்பணித்திருக்கின்றோம். அது மோடி அவர்களாக இருக்கட்டும், உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணாமலையாக இருக்கட்டும், உங்களுக்கான நாட்டை உருவாக்குவதற்காக நாங்கள் எங்களை அர்ப்பணித்து நிற்கும் பொழுது அடுத்த 7 நாட்கள் நீங்கள் முழுமையாக உங்களை அர்ப்பணித்து எல்லா வாக்குகளையும் தாமரைக்கு நீங்கள் கொண்டு வந்து சேர்த்த வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து நம்முடைய சிங்கை தொகுதியினுடைய பொறுப்பாளராக மிகச் சிறப்பாக காலையிலிருந்து ஒரு எழுச்சியோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் பாலாஜி உத்தமராஜ் அவர்கள் நன்றி தெரிவித்து, நம்மோடு இருக்கக்கூடிய எல்லா கூட்டணி கட்சியினுடைய அன்பு தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் நன்றி தெரிவித்து, இந்து முன்னணியினுடைய அன்பு சகோதரர்களுக்கு நன்றி தெரிவித்து, இந்து மக்கள் கட்சியினுடைய அன்பு சகோதரர்களுக்கு நன்றி தெரிவித்து, மிக எழுச்சியோடு களத்தில் இருக்கின்றீர்கள். அடுத்த 7 நாட்கள் தேனீக்களை போல சிறுக சிறுக நம்முடைய வாக்கை சேர்த்து அதை வாக்குப்பெட்டிக்கு நீங்கள் கொண்டு வர வேண்டும். ஐயா, நம்முடைய நோக்கம் வந்து வெற்றி பெறுவது கிடையாது. மிகப்பெரிய வெற்றியை இந்தியா திரும்பி பார்க்கும் அளவுக்கு கோயம்புத்தூர் மக்கள் வெற்றி பெற வேண்டும். மிகப்பெரிய வெற்றி, அது ஒரு செய்தியாக தமிழகம் முழுவதும் செல்ல வேண்டும், இந்தியா முழுவதும் செல்ல வேண்டும். அதை நிச்சயமாக நீங்கள் செய்வீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு. மறுபடியும் தாய்மார்களுக்கு, குழந்தைகளுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, நேரமாகிவிட்ட காரணத்தினால ஆராத்தி தட்டு ஒரே ஒருத்தர் நம்ம அந்த பாயிண்ட்லயும் 4 மணி நேரம் நிக்கிறாங்க. ஒரே ஒரு அக்காவுடைய ஆராத்தி எடுத்துக்கிறோம். ஷாலெல்லாம் அவாய்ட் பண்ணலாங்கண்ணா. நீங்க ஒரு ஷால் எனக்கு போட்டீங்கன்னா 450 ரூபாய் எலெக்ஷன் கமிஷன்ல கணக்கு எழுதுவாங்க. அதனால ஷாலை நீங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போயிருங்க. நாம் இந்த எலெக்ஷன்ல பணம் கொடுக்க கூடாது, செலவு ரொம்ப குறைவாக செய்ய வேண்டும் என்று ஒரு சங்கல்பத்தை எடுத்து இந்த எலெக்ஷன் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதனால எனக்கு போடுற மாலை கூட 2000 ரூபாய் மாலைங்க ஐயா. அந்த 2000 ரூபாய்க்கு 4 பேத்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். அன்பான வேண்டுகோள், மாலை போடாதீங்க, ஷால் போடாதீங்க. நாம் ஒரு வித்தியாசமான கட்சியில் மக்கள் மன்றத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். நாம் செலவு மிக மிக குறைவாக செய்ய வேண்டும். பணம் இருக்கிறது என்பதற்காக செலவு செய்வதை தடுப்போம். நாம் முன்னோடிகளாக இருப்போம். நாம் அடுத்த ஒரு புதிய அரசியலை நோக்கி நாம் நகர்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு புதிய அரசியலை தமிழகத்திற்கு கொண்டு வரும் பொழுது அதற்கு நீங்களும் என்னோடு ஒத்துழைக்க வேண்டும் என்கின்ற அன்பார்ந்த வேண்டுகோளை நம்முடைய தொண்டர்களுக்கு உங்களுடைய பாதத்தில் வைக்கின்றேன். தயவு செஞ்சு ஏத்துக்குங்க. ஷால் எல்லாம் கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க. எல்லோருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
வரணும் வரணும் மோடி, நல்ல ஆட்சியை தொடரும் மோடி, உயிரின் உயிரின் நாடி எங்கள் முன்னோடி, வளரும் வளரும்.
அவர்கள் செய்ய வேண்டும். அவர்கள் கோவை மாநகருக்கு தேவையான திட்டங்கள் அத்தனையும் மோடிஜி அவர்களிடத்திலே நேரடியாக சொல்லி அந்த திட்டங்களை எல்லாம்.
தமிழானி உயர்ந்திடவா, தடைமீறி பறந்திடவா, வரலாற்றை தெரிந்திடவா, தன்மானம் மீட்டிடவா, விடியாத விடியலை நீ பணியாமல் எதிர்த்திடு, நீ துணிவோடு துரத்திடு, நீ வெறி கொண்டு வா மலை, அஞ்சாத இமயமலை அண்ணாமலை, ஓயாமல் அடிக்கும் மலை.
அண்ணாமலை வந்தாச்சே, ஒரு சொல்லாச்சே, அண்ணாமலை வந்தாச்சே, இருள் நீங்கி விடிந்தாச்சே. அண்ணாமலை வந்தாச்சே, ஒரு சொல்லாச்சே, அண்ணாமலை வந்தாச்சே, இருள் நீங்கி விடிந்தாச்சே.
கனலாயெரியும் கவலைகள் கலையும், மனதில் மனிதம் பெருகிடும். மாநிலம் முழுதும் தாமரைகள் மலரும், தமிழால் தமிழகம் உயர்ந்திடும். மொழி பெண்ணை நாம் கூடலாம், அண்ணாமலை உடன் இணையலாம், மக்கள் மனதினை வெல்லலாம், வெற்றி வாகையை சூடலாம். உழைப்பாளர் வாழ்வுயர, விவசாயம் விண்ணுயர, இளைஞர்கள் வாய்ப்புயர, தாய்மார்கள் தலை நிமிர, தாய் தமிழும் பெருமை பெற, பார் முழுதும் புகழ் பாட, என் மண் என் மக்களெனும் உணர்வோடு அஞ்சாத இமயமலை அண்ணாமலை, ஓயாமல் அடிக்கும் மலை.